ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம ஒரு அற்புதமான ஒரு பங்களா டைப் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஒரு சூப்பரான எலிவேஷன் தாங்க. ஒரு பங்களா டைப்ல எலிவேஷன் சூப்பராக இருக்கு பாருங்க. லேட்டஸ்ட் டிசைனில் ஒரு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சவுத் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க. இந்த வீடு வந்து புக் ஆயிடுச்சுங்க. எதுக்காக இந்த வீடியோ வந்து போடுறேன்னா, இதே போன்ற வீடு பக்கத்தில் வந்து கட்டிட்டு இருக்கோங்க ஈஸ்ட் ஃபேஸிங்கில். அதுக்கு உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரெஃபரன்ஸாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேங்க. நல்ல ஒரு அழகான ஒரு சிமெண்ட் ரோட்டில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு 24 ஃபீட் ரோட்டில் நம்மளுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கட்டிகிட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி ஒரு 30 ஃபீட் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எலிவேஷன் டைல்ஸு நல்லா அழகாக ஒட்டியிருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங். நல்ல ஒரு பெரிய வந்து இனோவா டைப் கார் நிறுத்தலாம். மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இனோவா டைப் கார் நிறுத்திட்டு ஒரு 5-6 பைக் நிறுத்தலாம். இதே போன்றதான் உங்களுக்கு வந்து பக்கத்தில் வீடு கட்டிட்டு இருக்கோங்க. இதில் செட் பேக்கும் நல்லா அழகாக கொடுத்துருக்கோங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு சைடும் உங்களுக்கு வந்து அழகாக வந்து செட் பேக் எல் டைப்பில் உங்களுக்கு வந்து செட் பேக்கும் இருக்குங்க. ஸோ கார் பார்க்கிங் சைஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தாங்க இருக்குது. ஸோ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே நமக்கு இந்த வீடு புக் ஆயிடுச்சுங்க. இதில் ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சிருக்கோம். அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்கோங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறதுல நீங்கள் வந்து இந்த மெயின் டோர் டீக் டோர்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஃப்ளோரல் டிசைன் வேணுமா, இல்லை பிள்ளையார் படம், இல்லை வேறு எதனா உங்களுக்கு வந்து ரிலீஜனோட படம் வேணாலும் நீங்கள் அதை போட்டுக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்ல ஒரு 2 ஜன்னல் வச்சு நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஹால் தாங்க. டிவி யூனிட் அங்கே வச்சுருவோங்க. அதுவும் வந்து நல்ல ஒரு 100 இன்ச் டிவி நீங்கள் வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக இருக்கும். எல்இடி ஸ்பாட்லைட் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. கிச்சன் வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். Ditto as per this plan வந்து நம்ம கட்டிகிட்டு இருக்கோங்க. நல்ல ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய கிச்சன் தாங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 16ன்ற சைஸில் பெட்ரூம் சைஸில் இருக்குங்க கிச்சன். எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, அதில் ஒரு அழகான சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு செட் பேக் ஸ்பேஷியஸாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே இந்த மாதிரி வீடுலாம் டக்கு டக்குன்னு புக் ஆகிடுங்க. அதனால் நீங்கள் அந்த வீடும் சீக்கிரம் வந்து பாருங்கள். ஏன்னா அதுவும் வந்து சீக்கிரம் புக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இது வந்து மெயின் டோர், இது கீழே இருக்க ஒரு பெட்ரூமோட டோரு. நல்லா அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான். நல்லா இந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 13ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. எல்இடி ஸ்பாட் லைட்டு, ஃபேன் fitting எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஸோ கீழே இருக்க ஒரு பெரியவங்களுக்கு உண்டான ஒரு பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் இருக்காது. இதில் அட்டாச் டாய்லெட், சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க இந்த வீடு. ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த வீடும் அமைய இருக்குங்க. சரி, இதுக்கு வந்து படிக்கட்டு வந்து நல்லா அகலமான படிக்கட்டு, நல்லா பெரிய பீரோ கூட எடுத்துகிட்டு போகலாம். டைல்ஸ் வந்து இது வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அதே மாதிரி சைடில் வந்து ஃபுல்லாகவே நிறைய இடத்துல ரெயிலிங் தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க பொறுத்த வரைக்கும் கிளாஸ் வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து லைட் செட்டப் வந்துருங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருங்க. இது ஃபினிஷ் ஆச்சுன்னா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. ஃபுல் ஃபினிஷ் ஆச்சுன்னா பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா, இங்கேயும் வந்து ஒரு ஸ்பாட் லைட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து கீழே வந்து வியூ காட்டுறேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த சைடு ஒரு பெட்ரூமு, இதோட டோரும் நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். பெட்ரூமு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது பெட்ரூமா ஹாலான்ற லெவலில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் லைட் மேலே ஃபால் சீலிங் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். ஸோ இது ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமில் நீங்கள் பாத் டப்பே வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய ரெஸ்ட் ரூம் தான். 8க்கு 13ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம். சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். இது பால்கனி டோரு, இது வந்து ஓப்பன் பால்கனி. இதுலேயும் ஃபுல்லாகவே கிளாஸ் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ரோட் சைடு வந்து பால்கனி நல்லா அழகாகவே இருக்குங்க. மேலே ஃபால் சீலிங் எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா இதுவும் வந்து பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குங்க. ஸோ வாங்க இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த வீடோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்ல அழகான ஃப்ரெஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2300 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமு, எல்இடி ஸ்பாட்லைட் எல்லாமே இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சு நல்லாவே இருக்குங்க. இப்போ இதே போல் டிட்டோ நம்ம வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கோங்க. அதுவும் இதே மாதிரி இருக்குன்றதுனால தான் சாம்பிளுக்கு இந்த வீடியோ எடுத்து போடுறோம். சீலிங் இருக்குமே டைல்ஸு, இதுலேயும் வந்து ஒரு பாத் டப் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம ரெடி டு ஆக்குபையில் நிறைய வீடியோ வச்சிருக்கோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கள் லைக் கொடுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.